சென்னையில் நேற்று நடைபெற்ற கலவரத்தில் காவல்துறை தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். சென்னை முழுவதும் நேற்று காலை தொடங்கி இரவு வரை பல பகுதிகளில் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கலவரங்களால் பெரும் பதற்றம் உருவானது. குறிப்பாக காவல்துறையினர் சில இடங்களில் அத்துமீறி அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தினர். அந்த வகையில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள லூதர்புரத்தில் காவல்துறையினர் புகுந்து பொதுமக்கள் மீதும் அவர்களது வாகனங்கள் மீதும் கொடூர தாக்குதல் நடத்தினர். பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். காவல்துறையினர் தாக்கிய சம்பவம் குறித்து அப்பகுதி பெண்கள் தொல்.திருமாவளவனிடம் எடுத்துக் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன், அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
மயிலாப்பூர் அம்பேத்கர் பாலம் அருகில் ரூதர்புரம் என்கிற பகுதியில் நேற்று மீனாம்பாள்புரம் ஆகிய பகுதிகளில் காவல்துறையினர் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினரே, குறிப்பாக பெண் காவலர்களே இந்த வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கற்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், பாட்டில்களை, காலி பாட்டில்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே வன்முறை செய்வதற்கென்று திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. திடீரென்று இந்த இடத்திலே கலவரம் வெடிக்கவில்லை. ஐஸ் ஹவுஸ் பகுதியிலும் சரி, இந்த இடத்திலும் சரி, இந்த வன்முறையை திட்டமிட்டு காவல்துறையினரும் காவல்துறையினருக்கு வேண்டியவர்களும் யாரோ சிலர் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. பாதிக்கப்பட்ட பெண்கள், எங்களை பேசியவர்களும் கற்களால் தாக்கியவர்களும் போலீஸ் உடை உடுத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் போலீஸ் மாதிரி தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மிகவும் அநாகரிகமான முறையில் நடந்திருக்கிறார்கள். இந்த ரூதர்புரம் மீனாம்பாள்புரத்தில் ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட வீடுகளின் கதவுகளை, ஜன்னல்களை உடைத்திருக்கிறார்கள். நிறைய பேருக்கு மண்டை உடைந்திருக்கிறது, கால் எலும்புகள் முறிந்திருக்கின்றன. 7-8 மோட்டார் இருசக்கர வண்டிகள், 6 ஆட்டோ ரிக்ஷா, அது இல்லாமல் சைக்கிள்கள் என்று ஏராளமான வண்டிகள் முற்றிலும் தீ வைத்து எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. அதுதான் அவர்களின் வாழ்வாதாரம். ஆட்டோ ஓட்டுதல் போன்ற தொழிலில் ஈடுபட்டு பிழைப்பு நடத்துகிற அந்த மக்களின் வாழ்வாதாரத்தையே இவர்கள் நாசப்படுத்தியிருக்கிறார்கள். வீடு வீடாக புகுந்து கதவுகளை உடைத்து வீட்டிலே இருந்த ஆண்களை, இளைஞர்களை, பள்ளி மாணவர்களை பிடித்து கொண்டு போய் பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை மிக வன்மையான கண்டனத்திற்குரியது. வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு இந்த வன்முறையில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும்.
முன்னதாக சென்னை டி நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இன்று மக்கள் நல கூட்டணி இயக்க தலைவரான விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல். திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி. ராமகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் நல கூட்டணி இயக்க தலைவர்கள் இளைஞர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய தாக்குதலை கண்டித்து தமிழகத்தில் வரும் 28ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர். கோவையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல். திருமாவளவன் தலைமை தாங்குவார் என்றும் அப்போது தெரிவிக்கப்பட்டது.
குறிப்பாக சென்னை மாநகரத்தில் எங்களையெல்லாம் மியூசிக் அகாடமிக்கு அந்த ஹால் அருகில் போலீஸ் பிளாக் பண்ணி தடுத்து நிறுத்தி நாங்கள் ரோட்டில் உட்காந்துருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஐஜி ஆஃபீஸுக்கு பின்புறம் உள்ள லூதர்புரத்தில் வீடு வீடாக கடுமையாக தாக்கி நொறுக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது குறிப்பாக ஒரு ஆட்டோவுக்கு ஒரு காவல்துறை சார்ந்த யூனிஃபார்மோட தீ வைக்கிறதும், யூனிஃபார்மோடு இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே பூந்து அடிக்கிறதும், வெளியே வந்த பிற்பாடு டூ வீலரை அடிக்கிறது, காரை கொளுத்துறது, இது பூரா வந்து லூதர் நகர் லூதர்புரத்தில் மோசமாக நடந்துகிட்டு இருக்கிறாங்க. கடுமையான தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி திருவல்லிக்கேணியில், தியாகராய நகரில், சென்னையில் பல இடங்கள், அதே போல் கோயம்புத்தூரில் போராடக்கூடிய மாணவர்களுக்கு ஆதரவாக மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பாக எங்கள் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள், 3 கட்சியை சார்ந்த தோழர்கள் செல்கிற போது அவர்கள் மீது தடியடி நடத்தி ஒரு மாணவருக்கு கையில் ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கிறது. அதே போலவே வந்து மதுரையில், அலங்காநல்லூரில், தமிழ்நாடு முழுவதும் அதில் ஒரு சில மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிளிப்பிங்ஸ் இப்போ வந்து காட்டியிருக்கிறோம். ஆகவே இத்தகைய காவல்துறையுடைய மாநில அரசுடைய அந்த தாக்குதலை நடவடிக்கை, மக்களோட நடவடிக்கை கண்டித்து 28ஆம் தேதி நடக்கக்கூடிய 3 மையங்களில் நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு 3 கட்சிகளை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, பொதுவாக ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள் எல்லோரும் அந்த அத்தகைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் மூலமாக மக்களுக்கு வேண்டுகோள்.
அவசர சட்டம் வந்ததும் அவசரம் அவசரமாக ஜல்லிக்கட்டை நடத்தப் போகிறோம் என்று தமிழக அரசு அறிவித்தது.
அதனையொட்டி பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டுவை நடத்துவதற்காக அமைச்சர்கள் அனுப்பப்பட்டார்கள். அப்படி அமைச்சர்களே முன்னின்று சில இடங்களில் நடத்திய ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் மாடுகள் குத்தியதில் ஒரு காவலர் உட்பட 4 பேர் இறந்திருக்கிறார்கள். இதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும். இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.